எப்படி இருக்குது பாருங்க ஐஸ், எங்க வைக்கிறது பாரு ஐஸ். இதுக்கு மேல நீங்க என்ன பேசுவீங்க? நகையை பார்த்துட்டு நகை கேட்டா இப்படி சொல்லுவாங்க, நாங்க என்ன நகை எங்களுக்கு போட்டுதான் கேக்குறோம்? ஏதாவது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இல்ல நிலத்துல எதனா வேலை இருக்குது, அதாவது உரம் வாங்கணும், அது வாங்கணும், இல்ல யாருன்னா ஒருத்தவங்க சொந்தக்காரங்க காசு கேட்டாங்க அப்படின்னா ஐயோ காசு பத்தலையே என்ன பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தாங்க வளையல் எடுத்துட்டு போங்க, இந்தாங்க செயின் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வாங்க. அப்ப கொடுக்குறோம்ல, அப்ப நீங்க முன்னாடியே கொடுத்து வச்சாதான் அப்ப எடுக்க முடியும். நான் சொல்லுவாங்க, என்னது கொடுத்தாதான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்ப முன்னாடி எடுத்து வச்சாதானே. அப்ப நாங்க நகையை வந்து உங்க வருமானத்துக்கு உங்களுக்கு கஷ்டப்படுதா கேட்கல, உங்களுக்கு சேமிச்சு வைக்கிறோம். இப்ப இந்த தீபாவளிக்கு ஒரு கால் பவுன் வாங்குறோம் வச்சுக்கலாம், ஒரு அரை பவுன் வாங்குறோம். ஒரு இப்ப இருக்கிற நிலைமைக்கு கால் பவுன் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஒரு 5 கிலோ 10 கிலோ சேமிச்சு வைப்பீங்களா மேடம்?
5 கிலோ 10 கிலோ எங்க ஐயா வாங்கி கொடுக்குறீங்க? நீங்களும் வந்து வாங்கி கொடுக்குறீங்க, அதுவும் அங்கேயே கொடுக்க மாட்டீங்க, அவ்வளவுதான் எங்களுக்கு கிலோ போட்டுருவீங்க. ஒரு 2 பவுன் 3 பவுன் இப்ப கூட ஒரு கிராம் எடுத்தா 10,000.
பார்த்தா தெரியலையே, கழுத்துல பார்க்கும்போதே தெரியலையே.